வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் மாரண்டஹள்ளி தாண்டி புதுப்பேட்டைன்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இந்த ஏரியாவுக்கு நமக்கு இது அஞ்சாவது சைட்டு. கிணறு ஆழம் எழுபது அடி, ஆயிரத்தி ஐநூறு what B L D C motor போட்டிருக்கோம். பைப் லென்த்து நூறு அடி இருக்குது. சோலார் ஃபிட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஃபிட் பண்ணுறோம். ஃபுல்லாகவே பாக்கு தென்னந்தோப்பு. இந்த இடத்துல ஒரு தென்னை மரம் வந்து புழு கடிச்சு செத்து போச்சு. அதை வெட்டி எடுத்துகிட்டு இந்த இடம் சென்டராக இருக்குதுன்னு சொல்லிட்டு வேறு இடம் கிடையாது, ஃபுல்லாகவே தோட்டமாக இருக்குது. ஒரு ஒன்றரை ஏக்கர் காடு இருக்குது. இவங்களுக்கு வந்து வெயில் இல்லைனாலும் இந்தளவுக்கு பாஞ்சா போதும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மதியம் ஒரு பதினோரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் ஒரு மூணு மணி நேரம் ஒரு நாளைக்கு ஃபுல்லாக ஓடினா எங்களுக்கு தண்ணி போதும் அப்படின்ட்டாங்க. ரெண்டு ஜெனரேட்டர் இந்த ரூமுக்குள்ளே வச்சு ஜென்ரேட்டர் மூலியமாக பாசிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சு H P A C motor dynamo use பண்ணி அதில் மோட்டார் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ போன வாரம் இந்த ஊரில் வந்து நம்ம சைட் போனோம். தொடர்ந்து இப்போ மூணு வாரத்துக்கு மூணு சோலார் நமக்கு புக் ஆகிருக்கு. இந்த ஏரியாவில் போட்ட அஞ்சு மோட்டாருமே சேம் தான். இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அடி டயா உள்ள கிணறு, கீழே மூணு அடி, அதுக்கப்புறம் ரெண்டு அடி டயா, ஃபுல்லாக ரிங் இறக்கிருக்காங்க எழுபது அடிக்குமே. பார்த்தாவே பயமாக இருக்குது. சின்ன கிணறு, ஆனால் தண்ணி வடிகிறதில்ல. ஃபுல்லாகவே இங்கே தென்னை பாக்கு வாழை தான் விவசாயம். பேனல் டெஸ்டிங்காக அங்கே வச்சுருக்கோம். நாற்பது மீட்ரு கேபிள் யூஸ் பண்ணியிருக்கோம் லென்த்தாக, ஏன்னா இங்கே கிணறு தான் அங்கே போகிறதுக்கு. பேனசோனிக் ஆங்கர் டாப்கான் தான், ஐநூற்றி எண்பது வாட்ஸு. நாலு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். ரெண்டு ஆம்ஸ் மூணு ஆம்ஸ் அந்த ரேஞ்ச் தான் போயிட்டுருக்கு. சுத்தமாக மழை தூறல் அப்படியே ஒன்று ரெண்டு விழுந்துக்கிட்டு இருந்தது. இப்போ அப்படியே குறைஞ்சிருக்கு கொஞ்சம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஏன்னா ஆம்ஸ் ரேட்டிங் நம்ம பத்துக்கு மேலே போச்சுன்னா நல்ல ப்ரெஷர் இருக்கும். ஒரு அஞ்சு ஆறாச்சும் வந்ததுன்னா ஓரளவுக்கு எதிர்பார்க்குற ப்ரெஷர் இருக்கும். இப்போ இந்த வாரம் ஃபுல்லாகவே டல்லாக இருக்கிறதுனால மீடியமான ப்ரெஷர் தான். ரெண்டு அடி ஆழம் குழி தோண்டி இருக்கோம். காங்கிரீட் போட்டு ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு குழி தோண்டி கால் கொண்டு வந்து போட்டாச்சு. இனிமேல் தான் காங்கிரீட் போட போகிறோம். தென்னை மரம் வண்டு கடித்து கொலை தள்ளின மரமே காலி அடித்து மரத்தையெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு இந்த இடம் தான் இவர் கொஞ்சம் வெயில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு மூணு நாலு மணி நேரம் வெயில் க நல்லா ஃபுல்லாக அடிக்கிற மாதிரி இடம் இருக்குது. அதனால் இங்கே போட்டிருக்கோம். தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. பேனல் டெஸ்டிங்காக முன்னாடி வச்சுருக்கோம். ஒரு நாற்பது மீட்ரு ஒயர் யூஸ் பண்ணியிருக்கோம். பைப் முப்பது மீட்ரு, எழுபது அடி ஆழம் கிணறு. பேனசோனிக் ஆங்கர் டாப்கான் மாடல் ஐநூற்றி எண்பது வாட்டில் நாலு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். மூணு ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு மோட்டாரு. தண்ணி வந்து சும்மா ஒரு அரடி தூரம் தான் ஊற்றிக்கிட்டு இருக்கு. ப்ரெஷர் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஃபுல்லாகவே மலைத்தூறல் தான். இப்போ தான் கொஞ்சம் நேரம் கேப் விட்டுருக்கு. ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாக தென்னை வாழை பாக்கு அதிகமாக பாக்கு. இந்த வாழை வாழப்பாடி சைடு சேலம் சைடு இந்த மாதிரி தான் இருக்கும். தும்மல் ஏரியா இங்கே அதே மாதிரி தான் கிலோமீட்டர் கணக்கில் அப்படி தான் இருக்கும். பக்கம் ஃபாரஸ்ட் ஏரியா. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. பேனல் மேலே பார்த்தீங்கன்னா தண்ணி தெரியும்.
கண்ட்ரோலரும் மழையில் நனைஞ்சிரும்னு சொல்லிட்டு மூடி வச்சுருக்கோம். மழை தண்ணி எப்படி இருக்குது பாருங்க, அப்படியே வந்து விழுந்துக்கிட்டு இருக்கு. மோட்டார் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போயும் அந்த மூணு ஆம்ஸ் மூணு புள்ளி ஒரு ஆம்ஸ் ஓடிட்டுருக்கு. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரெண்டு மணி ஆக போகிற டைமு. ரெண்டு அடியாலம் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணிட்டோம் எல்லாமே. தென்னை மரத்தெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு மோட்டார் ஆயிரத்தி ஐநூறு what BLDC, எட்டு முப்பத்தஞ்சு மீட்டர் நியூ மாடலு. வாட்டர் வந்து முப்பதாயிரம் லிட்டர் பர் ஹவரு. நூற்றி அறுபது வோல்ட் வந்துட்டுருக்கு கரண்ட்டு. ஆர்பிஎம் ரெண்டாயிரத்தி இரநூறு, நாலு புள்ளி மூணு ஆம்ஸில் ரன் ஆகிட்டுருக்கு. பத்து ஆம்ஸ் போச்சுன்னா நல்ல ப்ரெஷர் கிடைக்கும். ஆனால் வெயில் கிடையாது, மலைத்தூறல். எழுநூற்றி ஆறு வாட்ஸ், பதினாறு ஆம்ஸ் டிசிஎம்சி பிரேக்கர். இந்த ஏரியாவில் சேம் இதே மோட்டார் இந்த வருஷம் அஞ்சாவது சைட்டு நம்ம இது பண்ணியிருக்கிறது. சுற்றியுமே வந்து தோப்பு பார்க்குற அந்த இடம் மட்டும்தான் தென்னை மரம் காலியாக இருந்தனால எடுத்துகிட்டு இந்த இடத்துலையே போட்டு கொடுத்துருக்கோம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். தண்ணி ஒரு ஒரு அடி தூரம் தள்ளி குதிச்சிக்கிட்டு இருக்கு. முன்னைய விட இப்போ பரவாயில்ல ப்ரெஷரு. வெயில் இல்லை, வெயில் இருந்திருந்தால் அந்த வயல் ஃபுல்லாக பாஞ்சிருச்சு, மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. வெயில் இருந்தால் இன்னும் நல்ல ப்ரெஷர் எதிர்பார்த்துருக்கலாம். மீடியமான ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. இதுக்கான ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரரூவா வந்திருக்கு கம்ப்ளீட் செட்டு எல்லாமே. வயர் பைப்பு உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸஸ் ஆகிருக்கு. சில பேர் வந்து ரேட் எவ்வளோன்னு கேட்பாங்க, வீடியோலேயே சொல்லிடுறோம், டிஸ்கிரிப்ஷன்லேயே சொல்கிறோம். ஒன்று இருபத்தி எட்டு வண்டி வாடகை இல்லாமல், வண்டி வாடகை ஆயிரத்தி எட்நூறுவா வந்திருக்கு. நல்ல ரவுண்டாக ஒன்று முப்பது வந்திருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். தண்ணி நல்லாவே போயிட்டுருக்கு. இந்த மலைத்தூரல்லையுமே ஒரு அடி தூரம் தள்ளி விழுந்துட்டுருக்கு, அறுபத்தி மூணு எம்எம் பைப் சைஸில். ஓகே, பாய்.